கார்கில் யுத்தத்தில் 527 இந்திய வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். பாகிஸ்தான் தரப்பில் 1042 பேர் பலியாகினர். கார்கில் போரில் மட்டும் 3 ஆபரேஷன்கள் மொத்தமாக நடத்தப்பட்டன. அவை operation Vijay, operation saved Sagar, operation Talwar. Squadron leader Ajay அகுஜாவின் விமானம் பாகிஸ்தானின் ஏவுகணை தாக்குதலுக்கு இலக்கானது. விமானத்திலிருந்து பாராசூட் மூலம் அகுஜா தப்பினாலும் அவரை பாகிஸ்தான் வீரர்கள் சிறைப்பிடித்து சித்திரவதை செய்து கொன்றனர். இந்தியாவுக்கு எதிராக தனது அணு ஆயுதங்களை பயன்படுத்த பாகிஸ்தான் தயாராகி வருவதை அமெரிக்க உளவுத்துறை கண்டுபிடித்தது. 1999 ஜூலை 26ஆம் தேதி கார்கிலில் உள்ள டிராஸ் பகுதியிலிருந்து பாகிஸ்தான் ராணுவம் முழுமையாக அகற்றப்பட்டதும் போர் முடிவுக்கு வந்தது. இந்தியாவுடன் மோதும் ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தான் தோல்வியை தழுவுகிறது. ஆனாலும் அந்த நாடு இன்னமும் பாடம் கற்கவில்லை என்று எச்சரித்தார் பிரதமர்.
लेकिन पाकिस्तान ने अपने इतिहास से कुछ नहीं सीखा है।
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. கார்கில் போரில் பாகிஸ்தானை இந்தியா வெற்றி கொண்ட 25வது ஆண்டு தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. உலகின் மிக உயரமான பனிமலை முகடுகளில் பாரதத்தை காக்க நமது வீரர்கள் செய்த உயிர் தியாகங்கள் சாதாரணமானதல்ல. கார்கில் போர் இந்தியா மீது பாகிஸ்தானால் திணிக்கப்பட்ட போர். கார்கில் போரின் போது இந்திய நிலப்பரப்பில் 130 சதுர கிலோமீட்டர் முதல் 200 சதுர கிலோமீட்டர் வரை பாகிஸ்தான் ராணுவம் ஊடுருவி இருந்தது. கார்கில் யுத்தத்தில் 527 இந்திய வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். பாகிஸ்தான் தரப்பில் 1042 பேர் பலியாகினர். கார்கில் போரின் போது இந்திய பிரதமராக வாஜ்பாயும் பாகிஸ்தான் பிரதமராக நவாஸ் ஷெரீஃபும் இருந்தனர். அப்போது பாகிஸ்தானின் தளபதி ஜெனரல் முஷாரப், இந்திய தளபதி ஜெனரல் VP Malik. பாகிஸ்தானின் திட்டமிட்ட ஆக்கிரமிப்பும் ஊடுருவலும் எப்படி போராக மாறியது? அதில் இந்தியா கையாண்ட சாணக்கியம் என்ன? ஆபரேஷன் விஜய் என்கிற பெயரில் எப்படி பாகிஸ்தானை நாம் ஓட ஓட விரட்டினோம் என்பதை இப்போது நினைவு கூர்வோம். குளிர்காலங்களில் பனிபடர்ந்த மலைகளில் உறைய வைக்கும் குளிர் நிலவும் என்பதால் இந்தியாவும் பாகிஸ்தானும் எல்லை கோட்டருகில் இருக்கும் தத்தம் ராணுவ நிலைகளை தற்காலிகமாக காலி செய்து பின்வாங்கி செல்வது வழக்கம். குளிர்காலம் முடிந்தபின் காலியாக விடப்பட்ட தத்தம் ராணுவ நிலைகளை மீண்டும் இராணுவ வீரர்கள் பயன்படுத்துவார்கள். ரோந்து பணிகள் வழக்கம் போல தொடரும். 1999 பிப்ரவரி மாதம் பாகிஸ்தான் ராணுவம் கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அப்பால் இருந்த இந்தியாவின் ராணுவ நிலைகளை ஆக்கிரமித்துக் கொண்டது.
பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்த வடக்கு காலாட்படை பிரிவு மற்றும் சிறப்பு சேவைகள் குழுவை சேர்ந்த வீரர்கள் இந்திய நிலைகளை ஆக்கிரமித்து அவற்றுக்கு அருகில் ராணுவ தளங்களை ஏற்படுத்தினர். பாகிஸ்தான் படையினருக்கு காஷ்மீரை சேர்ந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளும் ஆப்கன் கூலிப்படையினரும் உதவி செய்தனர். பாகிஸ்தான் படையினர் முஸ்கோ பள்ளத்தாக்கு, டிராஸ் பகுதியில் உள்ள மார்போலா சிகரம், கார்கிலுக்கு அருகில் உள்ள கக்சர் கிராமம், சிந்து நதிக்கு கிழக்கே உள்ள பட்டாலிக் பகுதி, எல்லை ஓரத்தில் உள்ள சோர்பட்லா பகுதி மற்றும் சியாச்சின் பனிமலைக்கு தெற்கே உள்ள துர்தோக் பகுதிகளில் ஊடுருவி இருந்தனர். அப்போது இந்திய ரோந்து படையினர் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த பகுதிகளில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கவில்லை. NH1D தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் பாகிஸ்தான் நடத்திய குண்டுவீச்சு தாக்குதல்கள் இந்திய படையினரின் கவனத்தை வேறு பக்கம் திசை திருப்பி இருந்தது. ஆனால் 1999 மே மாதம் இரண்டாவது வாரம் ஆடு மேய்ப்பவர்களிடமிருந்து பாகிஸ்தான் ஊடுருவிய தகவல் இந்திய ராணுவத்துக்கு கிடைத்தது. இதைத் தொடர்ந்து பட்டாலிக்கு எல்லை பகுதியில் கேப்டன் சௌரப் காலியா தலைமையில் இந்திய படையினர் ரோந்து பணிகளில் ஈடுபட்டனர். அவர்களை ஊடுருவியிருந்த பாகிஸ்தான் ராணுவத்தினர் வழிமறித்து தாக்கினர். இதன் மூலம் எல்லையில் ஊடுருவல் நடந்திருப்பது அம்பலமானது. தொடக்கத்தில் ஊடுருவியவர்கள் ஜிகாதிகளாகத்தான் இருக்கக்கூடும் எனவும் ஓரிரு நாட்களில் அவர்களை அப்புறப்படுத்திவிட முடியும் என்றும் இந்திய ராணுவத்தினர் நினைத்தனர். பின்னர்தான் எல்லைக்கோடு நெடுகிலும் ஊடுருவல் நடந்திருப்பது தெரிய வந்தது. அப்போதுதான் எதிர்பார்த்ததை விடவும் நிலைமை கைமீறி போய்க் கொண்டிருப்பதை இந்திய ராணுவம் உணர்ந்தது. இந்திய அரசு ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டிருந்த பாகிஸ்தான் ராணுவத்துக்கு பதிலடி கொடுக்க ஆபரேஷன் விஜயை தொடங்கியது இந்திய ராணுவம். ஸ்ரீநகரையும் லேவையும் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையான NH1D மீது பாகிஸ்தான் படையினர் குண்டு வீசி தாக்கிக் கொண்டிருந்ததால் அந்த படைகளை எல்லை பகுதிகளுக்கு அப்பால் கொண்டு செல்வது சவாலான காரியமாக அமைந்தது. NH1D தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகில் அமைந்திருந்த 0.4590 மற்றும் டிராஸ் பகுதியின் மிக உயரமான 0.5353 ஆகியவற்றில் பாகிஸ்தான் படையினர் ஆக்கிரமித்திருந்தனர். அங்கிருந்து NH1D தேசிய நெடுஞ்சாலையை தாக்குவது பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எளிதாக இருந்தது. இந்த தாக்குதலால் மற்ற பகுதிகளிலிருந்து லே பகுதி துண்டிக்கப்படும் அபாயமும் ஏற்பட்டது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்புக்காரர்கள் கையெறி குண்டுகள், குண்டு எறியும் துப்பாக்கிகள், விமான எதிர்ப்பு பீரங்கிகள் மற்றும் சிறிய ரக ஆயுதங்களை கொண்டிருந்தனர். மேலும் பல நிலைகளில் கன்னி வெடிகள் பொருத்தப்பட்டிருந்தன. சுமார் 8000 கன்னி வெடிகளை அகற்றியதாக போருக்கு பின் விடுத்த அறிக்கையில் இந்தியா தெரிவித்தது.
இந்திய படைகளின் நடமாட்டத்தை ஆளில்லா உளவு விமானங்கள் மூலமும் அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய லேசர் கருவிகள் மூலமாகவும் கண்காணித்து வந்தது பாகிஸ்தான். இந்திய படைகளின் முதன்மையான பணி NH1D தேசிய நெடுஞ்சாலையை பாதுகாப்பதாக இருந்தது. ஏனெனில் இந்திய படைகள் முன்னேறவும் உதவி படைகள் வந்து சேரவும் அந்த சாலை மிக மிக முக்கியமானது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் அமைந்திருந்த பல இராணுவ நிலைகள் அந்த சாலைக்கு அருகில் தான் அமைந்திருந்தன. எனவே அந்த சாலையை பாதுகாக்க அதன் அருகில் இருந்த நிலைகளை மீட்பதுதான் இந்திய படைகளுக்கு முதன்மையான பணியாக இருந்தது. நெடுஞ்சாலைக்கு அருகில் இருந்த மலைமுகடுகளை கைப்பற்றுவது இந்திய ராணுவத்தின் முக்கிய நோக்கமாக அமைந்தது. எனவே இந்திய படைகள் டைகர் ஹில், டிராஸில் இருந்த தோலோலிங் பகுதி ஆகியவற்றை முதலில் தாக்கின. அடுத்ததாக சியாச்சின் பனிமலைக்கு அருகில் இருந்த பட்டாலிக், துர்தோக் பகுதிகளை இந்திய படைகள் தாக்கின. எல்லையில் 2 லட்சம் இந்திய போர் வீரர்களை குவிக்க உத்தரவிடப்பட்டது. ஆனால் கார்கில் கரடு முரடான மலைப்பகுதியில் அமைந்திருந்ததால் பெரிய படைகளை அங்கு கொண்டு செல்ல முடியாமல் போனது. எனவே இந்திய படையினர் சிறு சிறு குழுக்களாக பிரிந்து முன்னேறினர். இந்திய ராணுவத்தை சேர்ந்த 20,000 வீரர்களோடு இணைந்து பல ஆயிரம் துணை ராணுவ படையினரும் இந்திய விமானப்படையும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் தாக்குதல் நடத்தின. போர் உச்சகட்டம் அடைந்த போது கார்கில் டிராஸ் பகுதியில் 30,000 இந்திய வீரர்கள் ராணுவ நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பாகிஸ்தான் தரப்பில் 5,000 வீரர்களே இருந்தனர். நமது தரைப்படையினருக்கு உதவும் வகையில் ஆபரேஷன் சேஃப்ட் சாகரை தொடங்கியது இந்திய விமானப்படை. ஆனால் அப்போது நிலவிய மோசமான வானிலை மற்றும் போர் நடைபெற்ற மலைகளின் உயரம் இவற்றின் காரணமாக இந்த ஆபரேஷன் பெரிய அளவில் பலன் தரவில்லை. இந்த நிலையில் பாகிஸ்தான் துறைமுகங்களை, குறிப்பாக கராச்சி துறைமுகத்தை குறிவைத்து ஆபரேஷன் தல்வாரை தொடங்கியது இந்திய கடற்படை. இந்திய கடற்படையின் கிழக்கு மற்றும் மேற்கு படைப்பிரிவுகள் இணைந்து வடக்கு அரபிக்கடலில் தீவிரமான ரோந்து பணிகளில் ஈடுபட்டன. பாகிஸ்தானின் கடல் வர்த்தகம் காலியாகும் அபாயம் ஏற்பட்டது. கார்கில் போரில் மட்டும் 3 ஆபரேஷன்கள் மொத்தமாக நடத்தப்பட்டன. அவை operation Vijay, operation saved Sagar, operation Talwar. Kargil போரின் போது பாகிஸ்தான் பிரதமராக இருந்த நவாஸ் ஷெரீப் பாகிஸ்தானிடம் அப்போது 6 நாட்களுக்கு தேவையான எரிபொருட்கள் மட்டுமே இருந்ததாக பின்னாளில் தெரிவித்தார். 1999 ஜூன் 14ஆம் தேதி 0.4590 பகுதியை பாகிஸ்தான் ராணுவத்திடமிருந்து இந்தியா கைப்பற்றியது. இந்த முயற்சியில் இந்திய படையினர் அதிக அளவில் உயிரிழப்புகளை சந்தித்தனர். அதைத் தொடர்ந்து அநேகமாக அனைத்து நிலைகளையும் இந்திய ராணுவம் கைப்பற்றிய போதிலும் போரின் இறுதி வரை டிராஸ் பகுதிக்கு அருகில் இருந்த நெடுஞ்சாலையின் சில பகுதிகள் தொடர்ந்து பாகிஸ்தான் தாக்குதலுக்கு உள்ளாகி வந்தது.
NH-1D தேசிய நெடுஞ்சாலை இந்திய ராணுவம் வசம் வந்த பிறகு பாகிஸ்தான் ராணுவத்தை எல்லைக்கோட்டுக்கு அப்பால் பின்வாங்க வைப்பதில் இந்திய ராணுவத்தின் கவனம் திரும்பியது. தோலோலிங் யுத்தத்தின் முடிவில் இந்தியாவின் கை ஓங்கியது. தோலோலிங் யுத்தத்தில் பாகிஸ்தான் படையினருக்கு காஷ்மீர் பயங்கரவாதிகள் உதவி செய்தனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் இருந்த சில ராணுவ நிலைகள் பலமாக எதிர்த்து நின்றன. டைகர் ஹில் பகுதி போரின் இறுதி கட்டத்தில் தான் இந்தியா வசம் வந்தது. டைகர் ஹில்லில் பாகிஸ்தான் வீரர்கள் பதுங்கியிருந்து தாக்குதல்கள் நடத்தினர். இரு தரப்பினருக்கும் பலத்த இழப்புகள் ஏற்பட்டன. இந்திய தரப்பில் 5 வீரர்களும் பாகிஸ்தான் தரப்பில் 10 வீரர்களும் உயிரிழந்தனர். பல யுத்தங்கள் இதற்கு முன் அறியப்படாத மலைகளின் உச்சியில் நடந்தன. பெயரற்ற அந்த மலைகளை அடையாளப்படுத்த பாயிண்ட் எண்களே இதுவரை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. போரின் உச்சத்தில் ஆக்கிரமிப்பாளர்களை அகற்ற பீரங்கிகளை இந்திய ராணுவம் போர்க்களத்துக்கு கொண்டு வந்தது. அந்த வகையில் போஃபர்ஸ் பீரங்கிகள் கார்கில் போரில் முக்கிய பங்கு பணியாற்றின. இந்திய படையினர் போஃபர்ஸ் பீரங்கியை பயன்படுத்தி தங்கள் தாக்குதலை விரிவாக்கினர். ஆனால் பல இடங்களில் இடப்பற்றாக்குறை காரணமாக அவற்றை பயன்படுத்த முடியாமல் போனது. இடப்பற்றாக்குறை நிலவிய இடங்களில் இந்திய விமானப்படை வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்திய விமானப்படையை சேர்ந்த மிராஜ் 2000 H ரக போர் விமானங்கள் பாகிஸ்தான் படையினரின் பதுங்கு குழிகள் மீது குண்டுவாரி பொழிந்தன. இந்திய விமானப்படையின் MiG-27 ரக போர் விமானம் எந்திர கோளாறால் நொறுங்கி போனது. இந்தியாவின் MiG-21 ரக விமானம் ஒன்று பாகிஸ்தான் ராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்திய விமானப்படையின் Mi-8 ரக ஹெலிகாப்டர் பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதலுக்கு பலியானது. 1999 மே 27ஆம் தேதி இந்திய விமானப்படை லெப்டினன்ட் நசிகேதா ஓட்டிச் சென்ற விமானம் பட்டாலிங் பகுதியில் எந்திர கோளாறு காரணமாக வெடித்து சிதறியது. அந்த விமானத்திலிருந்து அவர் பாராசூட் மூலம் வெளியேறினார். அவரை தேடிச் சென்ற ஸ்குவாட்ரன் லீடர் அஜய் அகுஜாவின் விமானம் பாகிஸ்தானின் ஏவுகணை தாக்குதலுக்கு இலக்கானது. விமானத்திலிருந்து பாராசூட் மூலம் அகுஜா தப்பினாலும் அவரை பாகிஸ்தான் வீரர்கள் சிறைப்பிடித்து சித்திரவதை செய்து கொன்றனர். பல முக்கிய ராணுவ நிலைகளில் பீரங்கி மற்றும் வான்வெளி தாக்குதலை இந்தியா கையாண்டாலும் பாகிஸ்தான் படையினர் தாக்குதல் எல்லைக்கு அப்பால் இருந்ததால் அவர்களை பின்வாங்க செய்வது சுலபமாக இருக்கவில்லை. எனவே இந்திய ராணுவம் பாகிஸ்தான் படையினருக்கு எதிராக நேரடி தாக்குதலை முடுக்கியது. போர்க்களம் உயரமான மலைகளின் உச்சியில் அமைந்திருந்த காரணத்தினால் அவ்வகை தாக்குதல்களில் இந்திய படைகளால் மிக மெதுவாகவே முன்னேற முடிந்தது. பகல் நேர வெளிச்சத்தில் தாக்குவது அபாயகரமானதால் நமது படையினர் இரவின் இருளில் ஆனால் கடும் குளிரில் தாக்குதல் நடத்தினர்.
நேரடி தாக்குதலுடன் பாகிஸ்தான் படையினரின் போக்குவரத்து வழிகளை அடைத்து தாக்குதல் நடத்தும் முற்றுகை போர் உத்தியும் ஆராயப்பட்டது. ஆனால் அதை செய்ய இந்திய படையினர் எல்லை தாண்டி பாகிஸ்தான் பகுதிக்குள் செல்ல வேண்டி இருந்தது. அதை செய்தால் போர் மேலும் பெரிதாகும் என்பதாலும் சர்வதேச நாடுகளின் ஆதரவை இழக்க வேண்டியிருக்கும் என்பதாலும் இந்தியா அந்த முறையை தவிர்த்தது. போர் ஆரம்பித்து 2 மாதங்களுக்கு பிறகு இந்திய ராணுவம் பெரும்பான்மையான பகுதிகளை மீட்டது. அதிகாரபூர்வ புள்ளி விவரங்களின்படி 75% முதல் 80% வரையிலான ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் மீண்டும் இந்திய வசம் வந்தன. கார்கிலில் மோதல்கள் உச்சகட்டத்துக்கு போனவுடன் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்காவின் உதவியை நாடியது பாகிஸ்தான். இந்நிலையில் இந்தியாவுக்கு எதிராக தனது அணு ஆயுதங்களை பயன்படுத்த பாகிஸ்தான் தயாராகி வருவதை அமெரிக்க உளவுத்துறை கண்டுபிடித்தது. இந்த தகவல் அப்போதைய அமெரிக்க அதிபரான பில் கிளின்டனுக்கு அவரது உதவியாளர் புரூஸ் ரீடல் மூலமாக தெரிவிக்கப்பட்டது. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவின் தாக்குதல்கள் தீவிரமடைந்த போது அமெரிக்க ஆதரவை கோருவதற்காக அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனை சந்தித்தார் நவாஸ் ஷெரீப். ஆனால் கிளின்டன் நவாஸ் ஷெரீஃபை கண்டித்ததோடு பாகிஸ்தான் படைகளை திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தினார். இந்திய பகுதிகளிலிருந்து பாகிஸ்தான் ராணுவம் வெளியேறும் வரை இந்த பிரச்சனையில் தலையிட முடியாது என்றார் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன். பில் கிளின்டன் தன்னுடைய சுயசரிதையில் என்ன எழுதியிருந்தார் என்பதை பார்ப்போம். பாகிஸ்தான் பிரதமரின் செயல்பாடுகள் அதிருப்தி அளிப்பதாக இருந்தன. இந்திய பிரதமர் வாஜ்பாய் காஷ்மீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக லகூர் வரை வந்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு திரும்பிய சில மாதங்களில் இந்தியா மீது பாகிஸ்தான் படையெடுத்தது. இது அவரது அமைதி முயற்சிகளை அர்த்தமற்றதாக்கிவிட்டது. அப்படியிருந்தும் கார்கில் பிரச்சனையை ஒரு காரணமாக கொண்டு பெரும்போரை தொடங்காமல் விட்டது இந்தியாவின் பெருந்தன்மையை காட்டுகிறது என்று பில் கிளின்டன் தன்னுடைய சுயசரிதையில் குறிப்பிட்டிருக்கிறார். கொலோன் மாநாட்டில் G8 நாடுகள் பாகிஸ்தானின் செயலை வன்மையாக கண்டித்தன. இந்தியாவுக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தன. ஐரோப்பிய ஒன்றியமும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பை கண்டித்தது. அதே போல பாகிஸ்தானின் நீண்டகால நட்பு நாடான சீனாவும் படைகளை திரும்ப பெறுமாறு பாகிஸ்தானுக்கு அறிவுரை கூறியது. ஏசியான் போன்ற பல கூட்டமைப்புகள் கார்கில் பிரச்சனையில் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்தன. இந்நிலையில் 1999 ஜூலை 4ஆம் தேதி பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் தன்னுடைய படைகளை திரும்ப பெற ஒப்புக்கொண்டார். அதன் பின் போர் அநேகமாக முடிந்தது. என்ற போதிலும் சில இடங்களில் பாகிஸ்தான் படைகளின் ஆக்கிரமிப்பு அப்படியே இருந்தது. மேலும் பாகிஸ்தான் படையினருக்கு ஆதரவாக போரிட்ட ஜிகாதி அமைப்புகள் பாகிஸ்தானின் பின்வாங்கும் திட்டத்தை கடுமையாக எதிர்த்தன. அவை தனித்து போரை தொடர்ந்தன. இந்திய ராணுவம் தனது இறுதி தாக்குதலை 1999 ஜூலை 26ஆம் தேதி கார்கிலில் உள்ள டிராஸ் பகுதியிலிருந்து பாகிஸ்தான் ராணுவம் முழுமையாக அகற்றப்பட்டதும் போர் முடிவுக்கு வந்தது.
அந்த நாள் இந்தியாவில் கார்கில் வெற்றி தினமாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. போரின் முடிவில் 1972ஆம் ஆண்டு சிம்லா உடன்படிக்கையில் இந்தியாவின் பகுதிகள் என வரையறுக்கப்பட்ட அனைத்து பகுதிகளும் இந்தியா வசம் வந்து சேர்ந்தன. இப்படி ரத்தம் சிந்தி பாரதம் பெற்ற கார்கில் வெற்றியின் 25வது ஆண்டு தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. லடாக் டிராஸில் உள்ள கார்கில் போர் நினைவிடத்தில் பிரதமர் மோடி மரியாதை செலுத்தினார். அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். கார்கில் போர் நடந்தபோது சாமானிய மனிதனாக நானும் இந்திய வீரர்களுடன் இருந்தேன். நமது வீரர்கள் கடினமான சூழலில் வீரதீரத்துடன் போரிட்டதை நேரில் பார்த்தேன். தாய் மண்ணை காக்க உயிர் தியாகம் செய்த அந்த வீரர்களுக்கு தலைவணங்கி மரியாதை செலுத்துகிறேன். கார்கில் போருக்கு முன்பாக பாகிஸ்தானுடன் இந்தியா அமைதி பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் பாகிஸ்தான் நமது முதுகில் குத்தியது. இந்தியாவுடன் மோதும் ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தான் தோல்வியை தழுவுகிறது.
आज लद्दाख की ये महान धरती
ஆனாலும் அந்த நாடு இன்னமும் பாடம் கற்கவில்லை என்று எச்சரித்தார் பிரதமர்.
कारगिल, पाकिस्तान ने अतीत में जितने भी दुष्प्रयास किए उसे मुंह की खानी पड़ी है, लेकिन पाकिस्तान ने अपने इतिहास से कुछ नहीं सीखा है। विजय के
அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இப்போதும் மறைமுகமாக இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்து வருகிறது பாகிஸ்தான். பாகிஸ்தானின் தீய நோக்கம் ஒருபோதும் வெற்றி பெறாது. நமது வீரர்கள் பயங்கரவாதத்தை வேறறுப்பார்கள்.
महीने,
கார்கில் போரின் வெற்றி எந்த ஒரு அரசுக்கோ எந்த ஒரு கட்சிக்கோ கிடைத்த வெற்றி அல்ல, அது இந்தியாவின் வெற்றி.
वर्ष, सदियां गुजरते
ஒரு காலத்தில் ஆயுதங்களை இறக்குமதி செய்தோம், இப்போது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம்.
ये देश हमारी सेना की
முப்படைகளை துடிப்புடன் போருக்கு தயார் நிலையில் வைத்திருக்க அக்னிபாத் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
आज लद्दाख की ये महान धरती
இதன் மூலம் நாட்டின் வலிமை பன்மடங்கு அதிகரித்திருக்கிறது.
कारगिल,
ஆனால் சிலர் அரசியல் ஆதாயத்துக்காக இந்த திட்டத்தை விமர்சிக்கின்றனர். எல்லையில் பணியாற்றும் வீரர்களுக்கு குண்டு துளைக்காத ஜாக்கெட்டுகள் வழங்காதவர்கள், கார்கில் வெற்றி தினத்தை புறக்கணித்தவர்கள் இப்போது அக்னிபாத் திட்டத்தை விமர்சிக்கின்றனர் என்றார் மோடி.
आज
முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பு துறையில் பல்லாயிரம் கோடி ஊழல் செய்து ராணுவத்தை பலவீனப்படுத்தினர்.
लद्दाख की ये महान धरती
இப்போது முப்படைகளும் நவீனமயமாக்கப்பட்டு வருகிறது.
कारगिल विजय के 25 वर्ष पूरे होने
விமானப்படையில் அதிநவீன போர் விமானங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன.
साक्षी बन रही।
நாட்டின் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களில் ஒருபோதும் அரசியல் ஆதாயம் தேடக்கூடாது.
kargil vijay diwas
அரசியலை விட நாட்டு நலனே முக்கியமானது.
हमें बताता है, हम राजनीति के लिए नहीं, राष्ट्र नीति के लिए काम करते। मेरे लिए दल नहीं, देश सर्वोपरि है।
இன்றைய தினம் ஷின்குன்லா சுரங்கச்சாலை திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது.
कि राष्ट्र के लिए दिए गए बलिदान
இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும்போது ராணுவ வீரர்களுக்கு மட்டுமின்றி பொதுமக்களுக்கும் நன்மை அளிக்கும் என்று பிரதமர் மோடி பேசினார்.
दिन, महीने, वर्ष, सदियों से।
இந்த இடத்தில் ஷின்குன்லா சுரங்கச்சாலை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஹிமாச்சல் பிரதேசில் உள்ள மணாலியையும் லடாக்கில் உள்ள லேயையும் இணைக்கிறது ஷின்குன்லா சுரங்கச்சாலை. இந்த சுரங்கச்சாலையின் மொத்த நீளம் 4.1 கிலோமீட்டர் தான் என்றாலும் இதன் மூலம் 60 கிலோமீட்டர் சுற்றி செல்வது மிச்சப்படுகிறது. முன்னர் 355 கிலோமீட்டர் தொலைவுக்கு பயணிக்க வேண்டியிருந்தது. இனி 295 கிலோமீட்டர் தொலைவு பயணித்தாலே போதும். ராணுவ துருப்புகளையும் தளவாடங்களையும் விரைந்து கொண்டு செல்ல ஏற்ற வகையில் அனைத்து சீதோஷ நிலையும் தாங்கும் விதத்தில், அதாவது ஆல் வெதர் ரோடாக இந்த சுரங்கச்சாலை அமைக்கப்பட உள்ளது. ஷின்குன்லா சுரங்கச்சாலை கட்டி முடிக்கப்படும் போது உலகிலேயே மிக உயரமான சுரங்கச்சாலையாக அது இருக்கும். 15,800 அடி உயரத்தில் அந்த சாலை அமைக்கப்படுகிறது. இதற்கு முன்பு வரை உலகின் மிக உயர்ந்த சுரங்கச்சாலையாக 15,590 அடி உயரத்தில் இருக்கும் சீனாவின் மிலா சுரங்கச்சாலை தான் இருந்து வந்தது. சீனாவின் சாதனையை இந்தியா அடுத்த 5 ஆண்டுகளில் முறியடிக்கும். இந்த சுரங்கச்சாலையை BRO என்று அழைக்கப்படும் பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன் அமைக்க உள்ளது. இந்த வளர்ச்சியின் பொருள் இதுதான். மோடியின் ஆட்சியில் இந்தியா பாதுகாப்பாக உள்ளது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.